ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். சிவசக்தி காம க்ஷிதி ரதரவி சீத கிரண அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் வந்து ஸ்ரீமத் பஞ்சதசாட்சரி மகா திரிபுர சுந்தரி மந்திரத்தாலான அக்ஷரங்கள் விளக்கப்பட்டுள்ளன. இதனால என்ன பலன் நமக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு பெரிய அளவில் காரியமாகணும்னு, பெரிய அளவில் லாபம் கிடைக்கணும்னாலும், இப்போ ஒரு நாட்டின் கஜானா ரொம்பணும்னு, ஏற்றுமதி இறக்குமதி சகாயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவா, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறா, பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறா, எதிர்பார்த்ததோட பெரிய லாபம் எதிர்பார்க்குறவா, தங்க நகை கடைக்காரர்கள், தங்க நகை கடை வச்சுன்னு இருக்கவா, இவாலாம் வந்து வியாபாரம் மேலே அபிவிருத்தி ஆகணும், நல்ல லாபம் பெறணும்னு நினைக்கிறவா, பெரிய லெவலில் வேண்டுறவா வந்து ஆறு மாதம் தொடர்ந்தாப்புல ஆறு மாதம் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். இப்போ நார்மலாக வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவா, அவள் எதிர்பார்த்ததோட ஒரு லாபம் எதிர்பார்க்குறா அப்படின்னா ஆறு மாதம் தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு பதினோரு தடவை பாராயணம் பண்ணலாம். இதுக்கு நைவேத்தியமாக சக்கரை பொங்கல், உளுந்து வடை, தயிர் சாதம் இதை நைவேத்தியமாக பண்ணி தானும் எடுத்துட்டு மற்றவாளுக்கும் அதை வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். இது மாதிரி எங்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வந்தவாளுக்கு இவ இந்த ஸ்லோகம் தான் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னேன். அவள் வந்து ஆறு மாதம் தொடர்ந்தாப்புல பண்ணா ஒரு வருஷத்தில் பிரமாதமாக ஆயிட்டா. இன்னைக்கு வந்து நல்ல டேர்ன் ஓவர், ரொம்ப சௌக்கியமாக இருக்கா. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஆதாரபூர்வமாக பலன் கொடுக்கக்கூடிய ஸ்லோகம்ங்கிறதுக்காக வேண்டி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து பாராயணம் பண்ணி பாருங்கள்.